அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு உங்க உடலின் சக்தியை ரொம்ப அதிகரிச்சு உடல் உறவின் சக்தியையும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மருத்துவம் தான் இது. இந்த தங்க நிறத்துல இருக்கக்கூடிய தண்ணியை நீங்க வாரத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் நீங்களே பாருங்க. இதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்காங்க ஒரு பாத்திரத்துல. பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை சேர்த்திக்கலாம். பத்து மிளகை நல்லா தட்டி போட்டுக்காங்க. இது மட்டும்தாங்க. இதை நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா இந்த தண்ணி தங்க நிறத்துல மாறிடும். இதை நீங்க டெய்லியும், அதாவது நார்மலா தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக இதை நீங்க சாப்பிட்டு வாங்க. இப்படி வாரத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. உங்க உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கெட்ட கொழுப்புகள் எல்லாமே கரைஞ்சி வெளியேறிடுங்க. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, முடி கொட்டக்கூடிய பிரச்சனை இருக்காது. உடல்ல இருக்கக்கூடிய எல்லா வியாதிக்கும் ஒரு அருமருந்தா இந்த ஜீரக தண்ணி செயல்படுதுங்க. அதே மாதிரி ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு நல்ல சக்தியை கொடுக்கும், விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. இது உங்களுடைய உடலின் சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒன்றுங்க. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. இது நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் எப்பயும் நார்மலாக குடிக்கிற தண்ணிக்கு பதிலாக இதை சாப்பிட்டு வாங்க. நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய உடலில் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க.